இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானும் 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு இதுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு வத்தல், இல்லை தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன் மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க ஒரு 2 நிமிஷம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கேரட்டு நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நமக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க. இந்த சூட்டில் நமக்கு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு ரொம்ப சட்னி எந்த சட்னி நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டாலே டேஸ்ட்டு இருக்காதுங்க. இது கூட ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதுக்கு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு எண்ணெய் ஊற்றி தாளிச்சாச்சுங்க. அருமையான தக்காளி சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்ப எப்பயும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வைக்கலைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ரெசிபிலாம் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.